வணக்கம் நளினி மேடம்.
வணக்கம்.
மேடம், இந்த நீதிபதி ஜி.ஆர் சுவாமிநாதன் மீது வழக்கறிஞர் Vanjinathan வந்து புகார் அளிச்சிருந்தார், ஒரு சார்பாக செயல்படுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நடந்தது மேம்? இன்னைக்கு விசாரணை என்ன வந்தது மேடம்?
அனைவருக்கும் வணக்கம், உங்களுக்கும் வணக்கம்.
அவர் வருவாரு.
இது வந்து மிக வருந்தத்தக்க சமாச்சாரம்.
கோழி வெட்டிட்டு தனியா எல்லாமே ஃப்ரைட் ரைஸ், பக்கோடாக்கும் ஃப்ரைட் ரைஸும்
வழக்கறிஞர் வழக்கறிஞராக இருக்கணும். அதாவது வந்து ஒரு தனிப்பட்டமாக வந்து நீதி அரசர்களுடைய நீதி அரசர்கள் தனி மனிதர் இல்லை, நீதிபதிங்கிறவரும் அந்த சேருக்கு மரியாதை கொடுக்கணும்.
இல்ல மூணு கோழி அவ்வளோதான்.
அப்படி வ இது பண்ணுவே தவிர தனி மனித தாக்கல் மாதிரிலாம் பண்ணுறாங்க.
அதுல எல்லாம்
இதெல்லாம் வந்து ஜுடிஷியரியில் வந்து இப்போ வருங்காலத்தில் வந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நீதிமன்றத்தை எப்படி மதிக்கணுங்கிறது தெரியாமல் வழக்காளிகள் இருக்காங்க.
ஆ இல்ல, அவர் வந்தா எடுத்துட்டு போற மாதிரி இருக்கணும், வெயிட் பண்ண முடியாது.
அவ வந்து வழக்கறிஞர்களாக வந்து வழக்காடியோட கேஸை தன்னுடைய கேஸ் மாதிரிலாம் பண்ணுறாங்க. இது விரும்பத்தகாத சமாச்சாரம்.
கிலோவா?
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதிலுக்கு வருவோம். இதில் ரெண்டு பகுதியாக பிரிக்கணும். ஒன்று, நீதிபதி நீதியரசர்களுடைய கடமை என்ன, ரெண்டாவது வழக்கறிஞர்கள் கடமை என்ன, வழக்காடிகள் என்ன செய்ய வேண்டும்.
ஆமா, அவரு போன்லெஸ்ஸாவே குடுத்துடலாம்னு சொல்லிட்டாரு. எவ்வளோ கிலோ வேணும்?
மூணு பிரிவாக பிரிப்போம்.
ஆமா.
இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு என்னன்னாக்க, இந்த Vanjinathan ஒரு வழக்கறிஞர் வந்து ஜிஆர் சுவாமிநாதன், மாண்புமிகு நீதியரசர் ஜிஆர் சுவாமிநாதன்கிறவர் சீனியர் மூத்த நீதியரசர்கள் ஒருத்தர், சென்னை நீ உயர்நீதிமன்றத்தில்.
இருக்கட்டும். ஆமா, நான் இத கேட்டுக்கிறேன்.
தற்பொழுது அவர் வந்து மதுரை கிளையில் அமர்வில் இருக்கார். அவருக்கு வந்து ரிட்டு டிஸ்மிஸ் ஆன வழக்கு மேலே வர அப்பீல் மேல்முறையீடெல்லாம் இப்போ பார்க்குறாரு நீதியரசர் ராஜகுமார் ராஜசேகரோட. இப்போ என்ன நடந்திருக்குனாக்க, இந்த வாஞ்சிநாதங்கிற வழக்கறிஞர் வந்து தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் ஒருத்தர் வந்து அசோசியேட் ப்ரொஃபஸராக இருக்கிறச்ச ப்ரமோஷன் த சூப்பர் சீட் பண்ணாங்க, அதாவது தாண்டி நடத்தினாங்கன்னு சொல்லிட்டு வழக்கு நடந்திருக்கு.
ஹலோ.
அந்த வழக்கில் அவர் வழக்காடிக்கு இது பண்ணி ஜெயிச்சிருக்காரு. அந்த வழக்குக்கு மேலே வந்து உயர்நீதிமன்றம் அது அதாவது மேல்முறையீடு வருது.
யாரும் வரலன்னு சொன்னாங்க. சரி, அப்புறமா அந்த கடையில கேக்குறாங்க, எவ்வளோ ஏன்னா ஆ பக்கோடா போட்டானா போன்லெஸ் போட்டா நஷ்டமாயிடுது, எவ்வளோ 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 கிலோ வரும் அப்படின்னு கேட்டாங்க.
அந்த மேல்முறையீடு இவர்கிட்ட தான் வரும். ஏன்னா ஒவ்வொரு உயர்நீதிமன்றத்தையும் எப்படின்னாக்க உச்ச நீதிமன்றத்தையும் அந்தந்த காலகட்டத்தில் எப்படிங்கிறதுனாக்க ஒரு மண்டே ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இவங்க இந்த சப்ஜெக்டை பார்ப்பாங்க, பிரிச்சுடுவாங்க, அவங்கள்ட்ட மட்டும்தான் வரும். அதே மாதிரி உச்ச நீதிமன்றத்தில் அப்படி வரும். அது முன்னாடியே வழக்கறிஞர்கள் தகவல் பரப்படும், அது பட்டியலுக்கான பட்டியலும் வந்து கையில் வந்துடும்.
அதுல வந்து எது போகும் போன்லெஸ் எல்லாமே தனியா எடுத்து வச்சிருக்காங்க.
இப்படி தான் நடைமுறை. அப்படி இருக்கிறச்சு இவர்கிட்ட தான் அந்த உயர்நீதிமன்றத்தில் இந்த உயர் சென்னை சென்னையுடைய கிளை நீதிமன்றமான மதுரையில் வந்து இவர்கிட்ட தான் இந்த அரசாங்கத்தை தனியார் சிங்கிள் ஜட்ஜு ஒரு நீதியரசர் கீழே வந்து தோற்று போன கேஸ்க்கெல்லாம் அப்பீல் வந்து இந்த அமர்வுல வருது.
அந்த பக்கோடாக்கு எவ்வளோ வரும் கேட்டாங்க. அங்க போகுதே. வெயிட் போடுறேன்.
அப்படி வரைச்சு இவர் ஜெயிச்சுட்டாருன்னு இவர் தோற்று போன அந்த எதிராளி வந்து அப்பீல் போடுறாரு.
இப்ப வெட்டுறாங்கல்ல கோழியில, அதுலயே போடுவாங்கல்ல.
அந்த அப்பீலில் வந்து இவர் வந்து கீழமை நீதிமன்றத்தை ஆனதுனால இவருக்கு எதிர்காப்பு இருக்க இவர் வந்து எதிர் வழக்காடியாக இவருடைய பேரை போட்டு வருது அந்த வழக்கறிஞர்.
பக்கோடாலாம் தனியா போட்டு வைப்பாங்களா?
அப்போ ரெண்டு தடவை கூப்பிட்றாங்க, வரல. மூணாவது தடவை அந்த பட்டியலிடும்போது கேட்குறாங்க, நீங்கள் என்ன ஒரு பேர் வருது, அவருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சு அவர் அப்பியர் ஆக சொல்லுங்க.
எனக்கு தெரியல, இப்ப அந்த
ஸோ அவருக்கு நோட்டீஸ் போன போது அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை இல்லை என் கட்டை வந்து என்னுடைய வழக்காடி வந்து வாங்கிட்டு போயிட்டாரு, எங்கிட்ட இல்லை, நான் இப்போ இந்த வழக்கில் அப்பியர் ஆகலைன்னு சொல்கிறாரு.
எதுக்கு அந்த பொண்ணு கிச்சன்ல வேலை ஆமா, அவர் அவர் தான் இப்ப போய் வாங்கிட்டு வந்தாரு.
அப்படியா அப்படின்னாக்க யார் சொல்கிறாங்க, இப்போ நோட்டீஸ் அனுப்பிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு நீதிமன்றத்தில் நாங்களாம் வழக்கறிஞர்களும் சரி நீதி அரசர்களும் சரி ஒரு ஃப்ரெண்ட்லி மேனரில் ஒரு சகோதரத்துவமாகவும் ஒரு நண்பர் மேல சாதாரணமாகவும் கேட்குற விஷயங்களை ஊதி பெரிதுபடுத்தி தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கணும் மக்களிடையே சொல்ற விஷயத்தை தான் இன்னைக்கு அந்த வாஞ்சிநாதங்கிற அட்வொகேட் பண்ணியிருக்காரு.
ஆமா, இல்ல, அது ஒண்ணும் பண்ணல.
இவர் என்ன கேட்டாரு, அதை கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ஏதோ என்னை பத்தி ஏதோ உச்ச நீதிமன்றத்தில் புகார் அளிச்சிருக்கீங்களாமே அப்படின்னு கேட்டிருக்காரு. அது வேணும்னா நீங்க வந்து எழுத்துப்பூர்வமா என்ன கொள்ளுங்க, நான் பதில் சொல்றேன்னு சொல்லிட்டு எடகோடமா வந்து ஆரம்பிக்கிறாரு Vanjinathan. இதை கேட்டோன்னே அப்படியான்னு சொன்னோன்னே திருப்பி வாக்குவாதம் பண்றாரு. அதை பத்தி நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணுங்கிற அவசியம் இல்லைங்கிற மாதிரி தூக்கி அடிச்ச மாதிரி ஒரு பேசுறாரு. அப்போ வந்து மற்ற வழக்கறிஞர்கள்லாம் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு நீதிமன்றத்தில் எப்படி பேசணும், எப்படி அணுகுமுறைங்கிறது நல்லாவே வந்து வழக்கறிஞராக தன்னை வந்து பதிவு செய்து கொள்ளும்போது வழக்கறிஞருக்கான சங்கத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. வ வழக்கறிஞருக்கான சட்டம் ஒன்று இருக்குது அட்வொகேட்ஸ் ஆக்ட்ல, அதில் கிளியராக இருக்குது நம்ம எப்படி நடந்துக்கணும், எப்படி யூனிஃபார்ம் போடணும், எப்படி கோர்ட்டை வந்து அட்ரஸ் பண்ணணும், கோர்ட்டில் வந்து எப்படி விவாதத்தை வைக்கணும், எந்த மாதிரி செய்யணுங்கிறதெல்லாம் அது தெரிஞ்சுக்கிட்டும் ரெண்டாயிரத்தி எட்டுலேயோ என்னமோ வந்து இவர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காரு வைக்கல.
சாப்பாடு எவ்வளோ கேட்டாரு.
அப்படி இருந்தும் ஒரு மாதிரி பேசினதோடைய அர்த்தம் என்ன?
நான் சொன்னேன், ஃப்ரெண்டு வந்து அவர் வந்து சொல்லுவாருன்னு சொல்லி சரின்னு பத்து வருஷத்தா இருக்காங்க.
நீங்கள் அவருடைய பின்புலத்தை பார்க்கணும். இந்த வழக்கறிஞர் முதல்ல பின்புலமாகவே நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் பற்றி பார்ப்போம்.
ஆமா, அதனால வாங்கிட்டு தான் போட்டாங்க.
அவர் வந்து திருவாரூர் மாவட்டத்தில் பிறந்தார். திருவாரூர் இப்போ மாவட்டமாக இருக்குது, அந்த ஊரில் பிறந்தார்.
ஏன்னா இவரு இன்னைக்கு வேற
அதுக்கப்புறம் சேலம் பார்ல லா சட்டம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பித்தார்.
அவர் வேற இருக்கிறாரு. அவர் எப்படி வந்தாருன்னு பாருங்க, அவர் வண்டியில வந்து அவர் வண்டியிலே.
நாங்கள் பார்த்துருக்கோம் அவருடைய சேம்பர், என் சேம்பர்லேருந்து ரெண்டு சேம்பர் தள்ளி இருக்கும், நான் பார்த்துருக்கேன். ரொம்ப அதாவது தான் வேலை உண்டு தான் உண்டுங்கிற மாதிரி வழக்கறிஞர், ரொம்ப அனுபவம் வாய்ந்தவர், நல்ல நாலேஜ் இருக்கும். அவர் வந்து ஜி சுப்பிரமணியம் சொல்லிட்டு அந்த காலத்தில் வந்து அரசு தலைமை வழக்கறிஞராக இருந்தார். அவருடைய ஜூனியராக இருந்தார் இவர். அப்போ வந்து வழக்கெல்லாம் அமைதியாக அவர் பாட்டு பண்ணுவார், போவார். அப்படி இருக்கிறச்ச அதுக்கப்புறமா அவருக்கு வந்து பார் கவுன்சிலில் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி சீஃப் ஜஸ்டிஸ் ரெக்கமெண்டேஷனில் நீதி அரசராக மாறாரு. நீதி அரசராக மாறினதுக்கப்புறம் கொஞ்ச நாட்கள் மதுரை கிளையிலேயே பணி புரிஞ்சார். அப்புறம் தொடர்ந்து மாற்றி மாற்றி பணி புரிஞ்சிட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறதுல இந்த நிகழ்வு வந்து மதுரை கிளையில் தான் நடக்குது. இந்த வழக்கறிஞருடைய பின்புலம் என்ன பார்த்தீங்கன்னாக்க மிகவும் அவலமான பின்புலமாக இருக்கிறதா மக்கள் பேசிக்கிறாங்க, வழக்கறிஞர் பேசுகிறாங்க. ஏன்னா பல குற்றச்சாட்டுகள் அவர் பேரில் இருக்குது. அவர் வந்து இந்த ஸ்டெர்லைட் போராட்டம் நடந்தது இல்லையா, அந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தில் வந்து அந்த இவங்களுக்கெல்லாம் தூண்டுதலாக நடந்து கைது செய்யப்பட்டு இதே நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் கிட்ட தான் வந்து அவருக்கு பிணை கிடைச்சது. அப்போ கொடுத்தாரு. அப்போ வந்து இவருக்கு நல்லவராக தெரிஞ்சார் போல் இருக்கு. இப்போ இவருக்கு சாதகமாலாம் ஒன்றுமே இல்லை. என்னுடைய வழக்கை பற்றி பேசணும்னா நான் பேசக்கூடாது, வழக்கறிஞர் வந்து வழக்காடியோடு ஒன்று போகக்கூடாது. நம்ம கடமை என்னென்னா சட்டத்தை சொல்லணும், மக்கள்கிட்ட புரிய வந்து மன்றத்துக்கு புரிய வச்சு அந்த வழக்காடிக்கு சாதகமாக நமக்கு வந்து ஆணைப்பெற வாங்கி கொடுக்கறது தான் நம்ம கடமை. அதோடு முடிஞ்சிருது. இன்னும் சட்டம் அந்த சட்டமன்றமாகட்டும் நீதிமன்றங்களாகட்டும் அதுக்குள்ளே நடக்கிற விஷயங்களை வெளியில் பேசவே கூடாது. That is called privilege communication. சட்டமன்றத்தில் நடக்கிறது அந்த சட்ட உறுப்பினர்களுக்கும் சபாநாயகருக்குமானது.
இங்கே நீதிமன்றத்தில் நடக்கிறது அந்த நீதியரசருக்கும் அந்த வழக்கறிஞர்களுக்கும் தான். அதை பற்றி வெளியிலலாம் போய் பேசக்கூடாது. அந்த என்னென்ன வழக்கு நடக்கிறத பற்றியும் ஆராய்ச்சி செய்யக்கூடாது. இது வந்து அது படிப்புனாக்க கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், அவதூறு என்ற பேர். இப்போ நடந்தது என்ன விஷயம்னாக்க, இவர் இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா அப்படியே நம்ம திங்கட்கிழமை வந்து உங்களை பார்த்துப்போம் பட்டியலுக்குன்னு இதை பற்றி கேட்கணும்னு காலையில் பத்து மணிக்கு வர சொல்லிட்டு ஒன்னே கால் மணிக்கு இது கூப்பிட்டு இதை கேட்குறாரு. அப்போ இவர் இந்த மாதிரி எதேச்ச பாணியில் பேசினோடனே இந்த மாதிரி நடந்தது. இப்போ தான் நான் அதுக்கு தான் சொன்னேன், இவருடைய பின்புலம் எப்படி இருக்குன்னு முதல்ல பார்க்கணும். அந்த வழக்கறிஞரோட பின்புலத்தை பார்த்தாலே இது எப்படி இருக்குன்னு தெரியும். இவர் என்ன பண்ணியிருக்காரு தான் தகவல். இவர் என்ன சொல்றாரு, உடனே அடுத்த நாள் வந்து சாட்டர்டே சண்டே லீவு, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அப்போ வந்து தனக்கு சாதகமாக ஒரு கேம்பெயின் ஆரம்பிக்கிறாரு, பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு, கூட்டத்தை கூட்டுற மாதிரி. எப்படின்னாக்கா எல்லா ஊடகங்களுக்கும் பேட்டி அளிக்கிறாரு. அந்த பேட்டியில் என்ன சொல்றாரு, இவர் உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு இந்த ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் நீதியரசர் பேர்ல புகார் அளித்ததாகவும் ஒரு பதினைந்து வழக்குகளை ஒரு தலைபட்சமாக ப வேலை நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காரு. இப்போ ஒரு தலை சட்டமாக நடந்தாரா என்னங்கிறது இத்தனை வழக்கு ஒரு லட்சம் வழக்கறிஞர்கள் மேலே ப பணிபுரிகிறாங்க உயர்நீதிமன்றம். வந்து இந்த வழக்கில் வந்து பாதிக்கப்படுறது யாரு? அந்த வழக்காளிகள். அவங்க தான் வந்து அவங்களுக்கு ஏதாவது அது தவறுதலாக தோணினா அவங்க தான் அந்த புகாரை கொடுக்கணுமே தவிர அந்த பதினைந்து வழக்குகளையும் இவர் எப்படி தேர்ந்தெடுத்தார், இவருக்கு என்ன அதில் வந்து ஆர்வம், என்ன முகாந்திரம் இருக்குது, என்ன அதில் தொடர்பு இருக்குங்கிறது முதல்ல அவர் விளக்கணும். அப்போ அந்த பதினஞ்சு வழக்குகளை நடத்தின அந்த வழக்கறிஞர்கள் சும்மா இருக்காங்க. அந்த பதினஞ்சு வழக்காளிகளும் அதை பற்றி எதுவும் குத்தம் சொல்லலை. இவர் எங்கேருந்து குத்தம் சொல்ல வந்தார் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு மனசுல வச்சுக்கிட்டு ஏதோ இவர் த ஒரு ஒருத்தர் தாக்க, ஏன்னாக்கா இவர் ஏன் தாக்குறேன்னா, இதுக்கு முன்னாடி சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக வந்து சஞ்சய் கவுல்னு ஒருத்தர் இருந்தார். அவர் அப்புறம் இப்போ உச்சநீதிமன்றம் போனார். அவரை பற்றி இந்த மாதிரி ஏதோ தவறுதலெல்லாம் பேசி அதுக்கு வந்து த சென்னை வழக்கறிஞர் சங்கத்திலேருந்து அவர் ப்ராக்டிஸ் பண்ணுறதை சஸ்பெண்ட் பண்ணாங்க. இதுதான் அந்த வாஞ்சிநாதனோட பின்புலம். அப்படி இருக்கும்போது இதனால என்ன நோக்கம்? ஒரு மத சார்பில்லை மத சார்பில்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இது மாதிரி பண்றாரு. அப்படி இருக்கிறது இந்த Vanjinathan வந்து பேட்டி அளிக்கும் போது என்ன சொல்றாருனாக்க, நான் வந்து புகார் கொடுத்துருந்தேன் பதினஞ்சு வழக்குகள் நடத்தினா உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்தாராம் தலைமை நீதிபதிக்கு. அப்போ கொடுத்த போது அந்த அந்த புகார் எப்படி அந்த பதிவாளருக்கு கொடுத்த வெளியில வந்ததுன்னு தெரியல. அதை குரூப்பில் வந்து அதிமுக பாஜக வழக்கறிஞர்கள் வந்து ஃபார்வர்ட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வழக்கறிஞர் வழக்கறிஞராக இருக்கணும். எல்லா வழக்கறிஞர்களும் அவங்க சொந்த விருப்பத்துக்கு சேர்ந்த மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் அலையன்ஸ் வச்சுக்கிறாங்க, இல்லாட்டி ஒரு அரசியல் சார்பாக வேலை பண்ணிக்கிறாங்க. அதை பற்றி இவர் ஏன் பேசுவாங்க? நீங்கள் வழக்கறிஞராக வழக்கறிஞர் பேசணும், எதுக்கு நீங்கள் அதிமுக பாஜக? அப்போ வந்து இவர் திமுக கம்யூனிஸ்டுகள்லாம் இயக்கப்படாத வெட்ட வெளிச்சமாக இன்னைக்கு வருது. எப்படின்னாக்கா ஹரி பரந்தாமன் முன்னாள் நீதி அரசர் சென்னை உயர்நீதிமன்றத்தை பணிபுரிந்தார். அவர் உடனே ஒரு பேட்டி அளிக்கிறாரு. அவர் அவர் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாள் நீதி அரசர் சந்துரு இருக்கார் இல்லையா, அவருடைய ஜூனியர், அவருடைய அவர் கீழே வந்து வேலை செய்தவர். அவர் உடனே அவர்கள்லாம் வந்து சர்வீஸ் லேபர் தொழிலாளர்களை பற்றி சப்போர்ட் பண்ணி கம்யூனிஸ்ட் மைண்டோட வேலை பண்ணுறவங்க.
அவர் உடனே இன்னைக்கு பேசுறாரு, இது மாதிரி கம்யூனிஸ்ட் இந்த மாதிரி இப்போ அவதூறு வழக்கெல்லாம் தொடுக்கிறதுக்கு மாண்புமிகு நீதியரசர் திரு ஜி ஆர் சுப்பிரமணியம் அவர்களுக்கு, ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது, இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னா. அப்படின்னா இதே முன்னாள் நீதியரசர் பரந்தாமனுக்கு ஒரு கேள்வி, திரு பரந்தாமனுக்கு, இவர் வந்து ஜட்ஜாக இருந்தபோது, நீதியரசராக இருந்தபோது இந்த மாதிரி செஞ்சிருந்தால் அவர் ஏற்றுக்கொள்வார் அந்த மனநிலையை? ஒரு வழக்கறிஞர் செஞ்சானாக்க இப்போ பேசுறாரு, இப்போ வந்து அவர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனால் பேசுவாரா? நாங்களும் அவரையும் பார்த்துருக்கோம், இவரையும் பார்த்துருக்கோம், அவரையும் வக்கீலாக பார்த்துருக்கோம், இவரையும் வக்கீலாக பார்த்துருக்கோம், நாங்களும் நீதிமன்றத்தில் பணி புரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனால் இத்தனை பேர் குறை சொல்லாத போது இவர் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா நீதிபதிகளும் குறை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அது ஒன்று பார்க்கணும். அடுத்தது தொடர்ந்து மூத்த வழக்கறிஞர் அவர் என்ஜிஆர் பிரசாத், அவங்களாம் தொழிலாளர் வர்க்கத்துக்கான வழக்குகள் நடத்துகிறவங்க, அவரும் பேட்டி கொடுக்குறாரு, இந்த மாதிரி இதெல்லாம் விஷயத்துல கண்டெம்டாக எடுக்கக்கூடாது, அது இந்த அவதூறாக எடுக்கக்கூடாது, ஜி ஆர் சுவாமிநாதன் கைவிட வேண்டும் என்று சொல்றாரு. இப்போ எல்லாருக்குமே கேட்குறோம், நீங்களாம் மூத்த வழக்கறிஞர்கள்லாம் இந்த மாதிரி அந்த காலத்துலாம் பண்ணியிருப்பீங்களா? இப்போ பதில் சொல்ல முடியுமா? என்ஜிஆர் பிரசாத் அவரையும் எங்களுக்கு தெரிந்தவர் தான். இப்போ நாங்கள் சொல்றது, நாங்கள்லாம் எங்களுடைய பணிகளை செய்கிறோம். இப்போ வழக்காளிகளாகட்டும் வழக்கறிஞர்களாகட்டும் தனக்கு சாதகமாக ஒரு நீதியரசர் ஆணை பிறப்பித்தால் அவரை ஓஹோஹோ என்று தலையில் வச்சு கொண்டாடுறாங்க. அவங்களுக்கு எதிராக போயிடுச்சுனாக்க அவங்கள வந்து வேற விதமாக பேசுகிறார்கள். ஒரு நீதியரசர் நீதியை ஆராய்ந்து கூர்ந்தா ஆணையிடுவார். ஒருத்தருக்கு சாதகமாக தான் ஒருத்தருக்கு எதிர்மறையாக தான் போகும். இதுதான் தாற்பயம். அப்படி இருக்கும்போது அந்த பதினைந்து வழக்காளிகள் தங்களுக்கு தேவையில்லை, இல்லை இந்த நீதியரசர் கேட்க வேண்டாம் என்று நினைத்தால் அந்த உயர்நீதிமன்ற பதிவாளர்கிட்ட கடிதம் கொடுத்து தன்னுடைய வழக்குகளை வேற இடத்துல மாற்றிருப்பாங்க. அவங்க அதை பற்றி செய்யலை. இப்போ நீங்க ஏன் எதுக்கு ஆராய்ச்சி முகமாக இறங்குறீங்க? உங்களுக்கு என்ன அதில் ஆர்வம், அது உள்நோக்கம் என்ன? அதை Vanjinathan சொல்லணும் இல்லையா? அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்ற பாருங்க. இந்த வாஞ்சிநாதனுக்கு இவர் ஜி நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் வழக்கை நடத்துவதற்கு விருப்பமில்லை என்றால் வழக்கு உயர்நீதிமன்ற மரபு என்ன என்றால் பதிவாளரிடம் ஒரு கடிதத்தை கொடுத்து தன்னுடைய தான் அப்பியராகிற ஆஜராகிற வழக்குகளை சுவாமிநாதன் அவர்களிடம் பட்டியலிட வேண்டாம் என்று லெட்டர் கொடுத்துடலாம். அது கூட தவறான முறை. அது ஒண்ணு. எல்லாத்தையும் தாண்டி உச்சகட்டம் என்னன்னாக்க, இவர் வந்து தற்போது மாண்புமிகு நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்ற மூத்த நீதியரசராக இருக்காரு. அவரை பற்றி குறை கூறுவது என்றால் புகார் தெரிவித்தால் நீதிமன்றத்தின் தலைமை உயர்நீதிமன்ற தலைமை நீதியரசரிடம் கொடுத்துருவோம். அதை விடுத்து இங்கிருந்து உச்ச நீதிமன்ற தலைமை வழக்கறிஞரிடம் கொடுத்தது மர்மம் என்ன? இதற்கு அதுல என்ன விஷயம் இருக்கு? ஏதாவது அப்ப யாராவது பிளாக்மெயில் பண்றாரா? ஏதாவது இது சமூகத்தை பற்றி பேசுவதற்கு அவசியம் என்ன? சமூகம் மதம் எல்லாத்தையும் கடந்து நிற்பது நீதிமன்றம்.
அவர் அந்த பக்கத்துல இருக்கிறவரு சொல்லிட்டாரு.
அதை புரிந்து கொள் புரிந்து கொண்டே வேணும்ட்டு தன்னை வந்து முன்னிலைப்படுத்தணும், மக்களிடம் பேசு பொருளாக தாங்கி இருக்கணும் அப்படின்னு நினைக்கும் போன்ற வழக்கறிஞர்கள் இவர்கள்.
அதை வந்து அவர்கிட்ட கேளு, நீ போடுவார் அவரு, அப்படி இல்லைன்னா விட்டுடு, போடுறேன்னு சொன்னா அதுக்கு மட்டும் வாங்கி.
இவங்க காலத்து சுந்தரம் ஒரு வழக்கறிஞர் இருந்தார், திருவல்லிக்கேணியிலேருந்து வந்து பண்ணுவார். அவர் எல்லா நீதி அரசர்களை பற்றியும் சொல்லுவார்.
ஆ போட்டுருங்க.
ஒரு காலத்தை பேசு பொருளாக இருந்தார், பின் காலத்து ரொம்ப வருந்தி அவர் இறந்துட்டார்.
ஆனால் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க மாஸ்டர், நான் வர வரையும்.
இப்போ இல்லை, இந்த மாதிரிலாம் இருக்காங்க சில பேர்.
நான் அதான் முப்பத்தி ஒன்று
இப்போ பதினைந்து வழக்குகளில் இவர் வந்து ஆஜராகாத போது அதை பற்றி குற்றம் சொல்லுவதற்கு என்ன முன்னணி?
எட்டு இருபத்தெட்டு முப்பது முப்பது முப்பத்தொன்று.
இப்போ அப்படின்னா இவர் வந்து பணிபுரியும் நீதிமன்றத்தை அவமதிச்சு, சென்னை உயர்நீதிமன்றத்தை அவமதிச்சு நேராக உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்காரு.
நாளைக்கு அவன் வந்துடுவான் ராஜா. இருந்தாலும் நீங்க பார்த்துக்கோங்கன்னு சொல்கிறேன் நான்,
இது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
வேற ஒன்றும் கிடையாது.
அப்போ இவருக்கு தான் வந்து பணிபுரியும் அந்த நீதிமன்றத்துக்கு கொடுக்கும் மரியாதை என்ன? அதை விளக்கு வர Vanjinathan அவர் பின்புலந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லா நீதிமன்றங்களையும் கூட்டு வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. இது தவறான அணுகுமுறை. எப்போ மற்ற இப்போ மற்ற வழக்கறிஞர்கள்லாம் சும்மா இருக்காங்களே, அவங்க ஏன் இந்த குத்தமும் சொல்லலை? அப்படின்னா இவர் என்ன பண்ணுறாரு? இவர் வந்து பொலிட்டிக்கலைஸ் பண்ணுறாரு, அரசியல் விதமாக இதை மாற்றுகிறார். ஏன்னாக்கா க இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கம்யூனிஸ்ட் வழக்கறிஞர்கள் வில்சன் பற்றி அப்போ தான் இப்போ இன்னைக்கு நடந்த பொழுது கேட்குறாரு, நாங்கள் வில்சன் அவர்களும் எங்கள் முன்னாடி அப்பியர் ஆகிறாங்க, மற்றவங்களும் அப்பியர் ஆகிறாங்க, நீங்கள் எப்படி ஒரு சமூகத்தை பற்றி இவர் பிராமண சமூகத்துக்கு கேட்டவர் எல்லாம் பேசுகிறீங்களே, உங்கள் பிராமண சமூகத்துக்கு இருந்தவராக இருந்தாலும் பி எஸ் ராமன் அவர்களுக்கு தலைமை வழக்கறிஞராக அரசு தமிழ தமிழக அரசு தலைமை வழக்கறிஞராக கொடுத்துருக்கோமே அப்படிலாம் பேசுகிறாங்க.
அதை வந்து
சமூகத்தை பே பற்றி நீதிமன்றங்கள் பேசுவது மிகவும் ஆபத்தான சமாச்சாரம்.
அவர் பேர் என்ன?
இதற்கே அவர் வந்து ஏற்கனவே ஒரு தடவை சஸ்பெண்ட் பண்ணப்பட்டிருக்காங்க. யாரு? இந்த Vanjinathan. இது இரண்டாவது முறை.
கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க.
இதை வந்து வழக்கறிஞர் சங்கம் ஏற்றுக்கொள்ளாது.
நாளைக்கு
வழக்கு அப்படி இவருக்கு குறை இருக்குமே ஆனால் இவர் என்ன செஞ்சிருக்கணும்?
நாளைக்கு ரெண்டு நாள் இல்லையா, எப்படி இருந்தாலும் அவர் வர்றதுக்கு நாளைக்கு காலையில ராஜா வந்துடுவான், புரியுதுங்களா?
அந்த நீதிபதியிடம் நான் தனியாக பேச விரும்புகிறேன் என்று சேம்பரில் போய் பேசியிருக்கணும். இல்லை வழக்கறிஞர் சங்கத்தில் கொடுத்து அவங்கெல்லாம் ஒரு தீர்மானம் போட்டு அந்த வழக்கறிஞர் சங்க தலைவர் வந்து அவங்கள்ட்ட போய் நீதிபதிகிட்ட தலைமை நீதிபதிகிட்ட சொல்லி செஞ்சிருக்கணும்.
ஆனாலும் பார்த்துக்கோங்க. நான் வந்தா அப்புறமா ராஜா. ஆமாம், நான் வந்த அப்புறமா ராஜா வந்துடுவாரு.
அப்படிதான் செய்யணுமே தவிர இந்த மாதிரி நடந்து கொள்வதிலேருந்து இதில் சம்திங் is ஃபிஷிம்பாங்க, ஏதோ இதில் ஒரு உள்நோக்கம் இருக்குது, யாரோ இவரை பின்னணி ஏற்கிறாங்க.
ஆமாம்,
இப்படி தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க உச்சநீதிமன்றத்தில் கூட இந்த மாதிரி விஷயங்கள்ல நிறைய போகிறது.
யார்
அதனால தான் என்ன சொன்னாங்க, உச்சநீதிமன்றத்தில் வழக்கறிஞர்களை நீ வழக்கறிஞர் முன்னாள் மூத்த உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்கள் திரு மார்க்கண்டேய அவர்கள் சொல்கிறாங்க, எப்படின்னாக்கா ஜுடிஷியல் கமிஷன், ஜுடி அதாவது நீதி குழு வந்து அமைக்கணும்.
இப்போ இப்போ நான் ஃபோன் பண்ணலை, நாளைக்கு காலையில் வந்தா அப்புறம் பார்க்கலாம். ஆ சொல்லுங்க சார். ஆ
அந்த நீதி குழுவில் ரெண்டு பிரிவாக இருக்கணும்.
அதாவது கேரட் நீங்கள் வர வழியிலே அந்த கடை இருக்கு.
ஒன்று வந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை அமைப்பதும் சரி, அடுத்தது முப்பத்தி நாலு உச்சநீதிமன்ற நீதிபதிகளை நியமனம் செய்வதற்கு.
நான் மட்டும் வாங்கிட்டு ஏன்னா இப்போ வராமல் நான் வாங்கி வச்சிருக்கேன் ரெண்டு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி பண்ணி பண்ணி
அதில் யார் யார் இருக்கணும்னாக்க இது சட்ட மத்திய சட்ட அமைச்சர், அப்புறம் ரெண்டு இவங்க மத்திய சட்ட செயலாளர், அதுக்கப்புறமா வந்து இவங்க நீ உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, இரண்டு நீதிபதிகள், அப்புறம் பொது செயலில் இருக்கிற இண்டிபெண்ட் மெம்பர்ஸ், தனி மெம்பர்களை அமைத்துக் கொண்டு அந்த குழுவை வைத்து பரிசீலனை செய்து நியமனம் செய்யப்பட வேண்டும்.
நான் ஜிபே பண்ணி விட்றேன். ஆமாம், இப்போதைக்கு அங்கே வாங்கி
எந்த அடிப்படையில் அவர் நியமனம் செய்கிறார், அவருக்கு தகுதி கொடுத்த அவருடைய தகுதியை எப்படி நியமனத்தை பார்க்கப்பட்டது என்பது பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னார். அது எவ்வளவு உண்மை என்பது தெரிய வருகிறது. ஏனால் இந்த மாதிரியெல்லாம் தேவையில்லாமல் பண்ற வழக்கறிஞர்கள்லாம் அந்த காலகட்டத்திலேருந்து வெளியில போயிடுவாங்க. இதுதான் நாங்கள் என்ன திருப்பி திருப்பி சொல்றோம்னாக்க, அந்த பதினஞ்சு வழக்குல மட்டும் இவருக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறத சொல்லணும். யாருக்காவது இவர் பணம் வாங்கிட்டு பண்ணாதான் மற்றவங்க சொல்லுவாங்க. நாங்கள்லாம் இதை ஒரு நாள் ஆதரிக்கிறதா இல்லை. ஒரு நீதி அரசு தான் ஆஜரான வழக்குகளை இவருக்கு வம்பு வந்து குற்றங்கள் இல்லாத போது மற்ற வழக்குகளை தேர்ந்தெடுத்து ஒரு நீதியரசரை கேள்விப்பதற்கு இவருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? அவர் தவறு செய்தாரேயானால் அந்த வழக்காளிகள் அதன் மேலே மேல்முறையீடு செய்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போக முடியும். ஆனால் அந்த வழக்கு தவறு இருக்கு இல்லை என்பதை ஆராய்ந்து முடிவு செய்வது என்பது அந்த நீதியரசர்களுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து. அதுதான் நீதிமன்றம். அதை பாதிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு போவாங்க. ஆனால் இந்த மாதிரி தனக்கு வேண்டிய புகாரெல்லாம் அளிக்க மாட்டாங்க. அளிக்கணும்னாக்கா அந்த வழக்காளிகள் தான் செய்யணும். இவர் செஞ்சிருக்கக்கூடாது. இவர் பேர் தான் குற்றம், Vanjinathan அவர்கள் பேர் தான் குற்றம். இவர் தான் பின்புலமே சரியா இல்லைங்கிறதும் பதிவு செய்ய விரும்புகிறோம். இதை கருத்தில் கொண்டு சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி ஏற்றுக்கொள்ள மாட்டார். அவர் இப்போதான் புதுசாக வந்திருக்காரு, விசாரிப்பார் நிச்சயமா. இதுக்கு தெரியும். இதனால தான் இன்னைக்கு என்ன சொன்னார் இந்த மாண்புமிகு நீதியரசர், நீங்கள் பேசலைன்னு சொன்னீங்கன்னா அந்த சிடியெல்லாம் போட்டு காட்டவா, நீங்கள் ப்ரெஸ்ஸில் என்ன பேசுறீங்கன்னு, அது உங்கள் குரல் தானே, நீங்கள் தானே பதில் சொல்ல முடியும்னா பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு இந்த Vanjinathan. திருப்பி திருப்பி எழுத்து மூலமாக கொடுங்க, எழுத்து மூலம் கொடுத்தாலும் வாய்மொழி கொடுத்தாலும் ஒன்று தானே. அப்போ ஏன் இவர் வந்து பேச மாட்டேங்கிறாரு? அப்போ வந்து இவர் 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 என்ன சொல்லியிருக்கலாம், என்னுடைய வழக்கை நான் பார்த்துக் கொள்கிறேன், மற்ற நீதியரசர்களும் வருத்து கருத்து தெரிவிக்க வேண்டாம் ஏன் சொல்லலை? அப்போ என்ன இவர் கேங் கேங்கு சேர்க்கிறாரா, கூட்டத்தை சேர்க்கிறாரா? அந்த கூட்டம் சேர்த்தது கூட நீதியரசர் என்ன சொன்னார், நீங்கள் யாரை வேணால் கூட்டம் சேருங்க, நீதிமன்றம் என்பது வேற, தனி மனித தாக்குதல் என்பது வேற. நீங்கள் தனி மனித தாக்குதல் செய்வதாக இருந்தால் எங்கிட்ட தனியாக பேசணும். அவர் நீதியரசராக என்னுடைய கடமையை நீங்கள் கேள்வி கேட்பதாக இருந்தால் மேல்முறையீடு அந்த வழக்காளிகள் போயிருப்பார். உங்களுக்கு இதில் என்ன முகாந்திரம் இருப்பது வந்து நீதிமன்றம் வன்மையாக கண்டித்தது. அது குறித்த வந்து ஆணையை வந்து கூடிய விரைவில் வெளியிடுவோம் சொல்லி வழக்கை ஒத்து வைத்திருக்கிறது என்று.
நன்றி மேடம்.
வணக்கம்.